Hello friends, welcome to Sanjay Dev vlogs. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அப்பன் முருகன் ஆகிய திருச்செந்தூரில் நாளை நடைபெறவுள்ள மிக பிரம்மாண்டமான கும்பாபிஷேகம் நடைபெற போகுதுங்க. அதுக்கான யாகசாலைகள்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதனுடைய காட்சிகளை நான் உங்களுக்காக போடுகிறேன், பாருங்கள். முருகன் என்றாலே அழகு, அழகென்றாலே முருகன். நம்மளுடைய நினைத்த காரியத்தை அனைத்தும் நிறைவேற்றி வைப்பனே அப்பன் முருகன் மட்டுமே. நம்மளுடைய எவ்வளோ மனசு கஷ்டங்கள், வேதனைகள், பல பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பவனே முருகன் தான். நிலம் பிரச்சனை, வீடு பிரச்சனை, சொந்த பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம அப்பன் முருகனே தீர்த்து வைப்பான். எதை நம்பி வந்தாலும் சரி, முருகன் நம்மளுடைய குறைகளை தீர்த்து வைப்பான். அவனை மனதார நம்ம வணங்கி மனதார அவனுடைய குடமுழுக்கு விழாவை பாருங்கள். கண்டிப்பாக முருகன் உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி வருகிறோம். அதே போல் முருகனுக்கும் நல்ல நாளை வந்து அபிஷேகமும் ஆராதனைகளும் குடமுழக்கு விழாவும் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. முடிந்தவரை நாளை போய் பாருங்கள் முருகனை. அப்படி இல்லாவிட்டால் இரண்டு, அதாவது ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள், அந்த நாற்பத்தெட்டு நாட்களை ஒரு நாளாவது நம்ம அந்த கோயிலுக்கு சென்று வருவோம். கண்டிப்பாக நம்மளுடைய தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பவனே முருகன். கண்டிப்பாக அந்த நாற்பத்தெட்டு நாட்களில் ஒரு நான்காவது நம்ம போயிட்டு முருகனை தரிசனம் செய்துவிட்டு வருகிறோம். நம்ம கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீங்கள் நாளை குடமுழக்கு விழா, கும்பாபிஷேக விழாவும் கண்டிப்பாக நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்மளுடைய அப்பன் முருகன் காட்சி தருகிறான். இங்கே உங்களுடைய உங்களுக்கு அனைவரும் அவர் அருளாசிகிறார். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளை கும்பாபிஷேகம் நடைபெறும் காட்சிகளையும் நான் உங்களுக்காக நான் வீடியோவாக சமர்ப்பிக்கிறேன். நம்மளுடைய அப்பன் முருகன் என்றும் நம்ம உறவு மாதிரி நம்ம கூடவே இருப்பான் நம்ம அப்பன். முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.